அவர் தான் ஆக்சுவலி கைத்தூக்குலேருந்து வராங்க. He directed it. இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்டுவல் பண்ணியிருந்தது, இவர் தான் டைரக்ட் பண்ணார். அண்ட் யா, இல்லை, ஒய் not? நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், வேற ஒன்றுலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது, அது நடக்கல. Probably in future.
Sir, சரிங்க சார். முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொல்லுவாங்க?
சார் என்கிட்ட பேசல, நான் கேட்டே இருந்தேன், நான் பயத்தில் இருந்தேன். என்ன சொன்னார் உங்ககிட்ட சொன்னார்.
என்ன மேம் சொல்லுவாங்க?
இல்லை, அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. But he really liked it. He said that it works. கதைக்கு ஏற்ற மாதிரி it really works. Story and idea translate ஆகுது. ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது. You can ask him more in detail.
Lokesh bro, இங்க இங்க சார். டைரக்டரா ஆஸ் அ டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க. ஸோ நடிகரா இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, எதனா சொல்லுவாங்களா?
இல்லை, நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல, அதனால அதை பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல. ஏன்னா நான் அதை ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டோம். ஏன்னா நீங்கள் என்னை விமர்சனம் பண்ணதாகட்டும், என்னை பாராட்டுறதாகட்டும், அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன், சாரி. இல்லை, எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான். நான் என்னோட ஏடிஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவனா ஒருத்தன் வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன். ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான். ஸோ எது இதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் பண்ண இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது, இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அண்ட் சுற்றி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட்டெல்லாம் வாங்கியிருந்தேன். ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்கேன். ஒரு 40-50 பாட்டு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது. அண்ட் அதில் அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி மெட்டல், ப்ளூஸ், அது எனக்கு அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
Lokesh here.
Okay,
Which one you like? Which one you like the most, acting or directing?
Direction sir, life time direction sir.
Super, nice. அவர் தான் சொல்லிட்டாரு.
இல்லை, விஜயனா வந்து பிஸியாக இருக்காரு அங்கே கேரளாவில், நான் இன்னும் பார்க்கல. நான் போய் கேட்குறேன்.
லோகேஷ்,
இப்போதாங்க சாங் ரிலீஸ் ஆயிருக்கு.
இன்னைக்கு நைட் பேசணும், நான் சொல்லுவார்.
அண்ணா 5 நிமிஷம் கூட ஆகல சாங் ரிலீஸ் ஆகி, இப்போதான் 4-5 ஆகுது.
இப்போ அவர் ஷூட்ல இருப்பார், இன்னைக்கு முடிஞ்ச டைம் இருக்கு, கேட்டுறேன்.
Yeah, okay,
Lokesh, நீங்கள் 4-5 படங்கள் பண்ணியிருக்கீங்க.
S.
ஸோ இந்த பாட்டில் ஒர்க் பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உங்களை டைரக்ட் பண்ணும்போது ஆக்டராக மட்டும் இருந்தீங்களா, இல்லை உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா? இந்த இடம் கிரிஞ்சாக இருக்குது, பண்ணலாம், மாற்றலாம்?
இல்லை, அது நான் அப்படி பண்ண வேணான்னு கான்ஷியஸாக எடுத்தது.
இல்லை,
ஏன்னா அது அவங்க டீம், அவங்க பேசி அவங்க விஷுவலைஸ் பண்ணது. நான் உள்ளே போய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால போதும்னு.
super,
Okay, super. And Shruti, இன்னொரு கொஷின். அண்ட் பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் Lokesh அவரை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா இருந்திருக்கும்.
thank you sir.
ஃபுல் சாங் முடிஞ்சு விஷுவல் பார்க்கும்போது லோகேஷ் உங்களோட ஐடியா ஃபுல்ஃபில் பண்ணார் நினைக்கிறீங்களா?
Definitely, and I'm very thankful.
Because I think that already Lokesh அவ்வளோ பெரிய fan base as a director and for his personality. அதனால தான் I felt it will really work. இப்போ வீடியோ பார்க்கும்போது I feel really proud and happy, and I'm very thankful that he accepted to do it.
Super, nice.
Super, thank you, thank you all so much. And ஒரே விஷயம், நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது what is that delulu is the new solulu, அது மட்டும் தெளிவாக சொல்லுங்க ப்ளீஸ்ங்க.
நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் கேட்டு.
எல்லாம் ஜென்சி வச்சுங்க, நம்மளுக்கு கஷ்டம், please.
Love is a delusion இல்லைங்களா?
ஆமாம்.
சில டைம் அந்த டெலியூஷன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அது ஒரு டெலியூஷன், அது ஒரு மாயான்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
ஆனால் அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா then the delusion becomes a dream come true. So that's the solution.
Solution. Wow, super. Thank you, thank you so much.
Thank you.
And we are expecting more independent music from RKFI.
Thank you.
Please, அப்பா கிட்ட சொல்லிடுங்க. And all the very best for your future project.
சொல்கிறேன்.
Thank you, thank you, thank you all.
Thank you so much. Thank you.
Thank you for
எல்லாருக்கும் நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
joining us.
Thank you,
Thank you.
Thank you. எல்லாருக்கும் நன்றி.
thank you so much.